ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போறோம்னா தொலைபேசி. நம்ம அன்றாட வாழ்வில் தொலைபேசி இல்லாத நாட்களே இருக்க முடியாது. அந்தளவுக்கு தொலைபேசி நம் ஒன்றிணைந்து நம் வாழ்க்கையில் இருந்து தான் இருக்குது. அத்தகைய தொலைபேசியை கண்டுபிடித்தவர் தான் அலெக்சாண்டர் கிரகாம்பெல். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு மார்ச் மூணில் பிரிட்டனில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறில் தொலைபேசி கண்டுபிடித்தார். இவர் பெல் நிறுவனத்தின் தலைவரும் இவரே. குடும்ப நண்பரான அலெக்சாண்டர் கிரகாம் என்பவரின் நினைவாக இவருக்கு அலெக்சாண்டர் கிரகாம்பெல் எனும் பெயர் வைக்கப்பட்டது. எட்டு வயதில் இவர் பியானோ வாசிப்பதில் வல்லவராக இருந்தார். இவருக்கு காது காது கேட்காமல் இருந்த தன்மையால் தனக்கும் வரும் மனைவி அதே நிலைமையில் இருக்க வேண்டும் என்பதற்காக காது கேளாத பெண்மணியை விரும்பி திருமணம் செய்து கொண்டார். இவர் அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி காலமானார். அமெரிக்காவில் உள்ள எல்லா தொலைபேசியும் ஐந்து நிமிடம் நிறுத்தி வைக்கப்பட்டு இவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இப்போது செல்போன் நம் வாழ்வில் என்றும் மறக்கப்படாத ஒரு பொருளாக தான் இருக்கிறது.